ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராஜுக்கியதுவே நமக அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பண்ணியில் இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள் அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எப்பயுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்போயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பயிற்சி பலன்கள் பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரம் ஆவாங்க சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும் அதனால தான் நம்ம இந்த அடுத்த அறுபது நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு போல் ராகு கேதுகள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும் அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு வீடியோவிலும் பேச போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள் எப்படி இருக்க போதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் சதையும் போராட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு என்னென்னா அடுத்த அறுபது நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார் ஒன்று ரெண்டாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த அதிசார குரு திருப்பி வக்கரமாயி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார் இது ஒரு பெரிய பாசிட்டிவ் அதுவும் கும்ப ராசி என்பர்களுக்கு இப்போ லாஸ்ட் ஆறு மாசமா பலவிதமான பிரச்சனை சந்திக்கிறீங்க சரி ஏழரை சனி காலகட்டம் கூட எனக்கு இவ்வளோ பிரச்சனை இல்லை இப்போ பயங்கரமான நெருக்கடியா சூழ்நிலை இருக்கு அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் எந்த இடத்துலேருந்து வரலை சார் புதுசாக பிஸ்னஸ் எதுவும் இல்லை நிறைய விஷயம் பிளான் பண்ணி வச்சேன் எதுவும் நடக்க மாட்டேது எல்லா விஷயத்தையும் யோசிச்சு மைண்டில் இருக்கே தவிர அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது நாளை காலையில் ஏதாவது ஒருத்தர் போய் பார்க்கணும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை பணம் தரேன் <laughs> தரேன் தரேன் நிறைய பேர் சொல்கிறாங்க तर ஆனால் வரல ஒரு லோன் அப்ளை பண்ணாங்க கிடைக்கல அதேபோல் சில பேர்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னாங்க அதெல்லாம் நடக்காமல் இருக்குது புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தான் ஆரம்பிக்கலான்னா ஆரம்பிக்க முடியல ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றலாம் ஏதாவது மாற்றி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படியே மைண்டே பிளாங்காக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலை அந்த நிலைகள் எல்லாமே மாறும் புதிய விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் பண வரவுகள் உறுதியாக வரும் நீங்கள் நினச்ச விஷயங்களை அடுத்த அறுபது நாட்களுக்குள்ள செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த கும்பராசி என்பது நிறைய இருக்குது ஏன்னா இந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு மாதிரி சனி பகவான் உங்கள் ராசி அதிபர் ரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருந்தார் அந்த வக்கர நிலை மாறும்போதுனால நீங்கள் ஒரு தெளிவான சிந்தனையுடன் தொழில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்போ நீங்கள் தெளிவாக ஆகும் எது நல்லது எது கெட்டது எதெல்லாம் நடக்கும் நடக்காது சில நேரத்தில் சில ஃபால்ஸ் ப்ராமிஸ்லாம் நம்பி சில விஷயலாம் செஞ்சுருப்பீங்க அதெல்லாம் நடக்காமல் வந்திருக்கும் அந்த நிலை மாறும் யார் தருவாங்க நம்ம லோன் அப்ளை பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதா இல்லை இந்த இடத்துல பணம் வருதுன்னு சொல்கிறாங்க அது நடக்குமா நடக்காதா இல்லை நம்ம இதை பண்ணால் இது எக்ஸிக்யூட் ஆகுமா ஆகாதா இந்த நிலைகள் எல்லாமே தெரிந்து நீங்கள் அற்புதமாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போகுது அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கும் அப்படி கடுமையான நெருக்கடி இந்த ஏழரசனிகளாம் கூட தாண்டி வந்துட்டேன் சார் இப்போ பார்த்திங்கன்னா வேறு பயங்கரமான பிரச்சனை பண்ணுறாங்க ஆஃபீஸில் பயங்கர டென்ஷனாக இருக்குது ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது ஏதாவது ஒரு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க நிறைய பேருக்கு வேலை இழப்பு நடந்திருக்கு வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை சில பேர் கம்பெனி மூடியிருப்பாங்க சில பேர் நீங்களாக சண்டை போட்டு இல்லை வேறு ஏதாவது மேனேஜர் கூட ஏதாவது சண்டை போட்டு இல்லை உங்கள் மேலே ஏதாவது ஒரு அலிகேஷனால் வெளில வரக்கூடிய ஒரு தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் நடந்திருக்கு அது இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தாலும் கிடையாது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை நல்லா போயிட்டு இருந்தது சார் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலை பார்த்துருந்தோம் திடீர்னு என் ஒய்ஃபுக்கு வேலை போயிடுச்சு திடீர்னு எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேலை போயிடுச்சு இங்கே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கட்டி செட்டில் ஆகிட்டோம் இப்போ எங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்குது என்ன பண்ணுறது தெரில இந்தியா வந்துடலாமான்னு யோசிக்கிறோம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இப்போ சூழ்நிலையும் சரியில்லாமல் இருக்குது எப்போ வேலை போகும் தெரியாமல் இருக்குது அந்தளவுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியில் வேலை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே அது இந்தியாவில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி அந்த நிலைகள் மாறும் வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் தீரும் வேலை கிடைக்கும் வேலையில் ஒரு நிம்மதி இருக்கும் வேலையில் பிரச்சனைகள் வராது நெருக்கடிகள் இருக்காது நீங்கள் உயர் பதவி உயர் அந்தஸ்தோடு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் கவலைப்படாமல் இருங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்து யோசித்து சில விஷயங்கள் செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் எந்த பிரச்சனையும் வராது ஏதாவது வெளியூருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது வெளியூரில் வேலை கிடைக்குது வெளிநாட்டில் வேலை கிடைக்குது இல்லை வெளிநாட்டில் நான் இங்கே இருக்கேன் சார் இப்போ வேற ஒரு ஸ்டேட்டில் எனக்கு வேலைக்கு தரேன்றாங்க வேறு ஒரு கண்ட்ரியில் வேலை தராங்கன்றாங்க அதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் தேவையில்லாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி நிறைய கும்பராசி என்பர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பிரச்சனை அதிகமாயிடுச்சு அதில் சண்டை பிரச்சனை அதனால் என்னால் பிஸ்னஸில் கவனம் செலுத்த முடில அதனால் என்னால் தொழிலில் கவனம் செலுத்த முடில அதனால் வேலையில் பிரச்சனை இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறைய கும்பராசின்போல இருக்கீங்க அந்த நிலை மாறும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அந்த பொறுமையை இந்த குரு பகவானுடைய பார்வையினால் கிடைக்க போது ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்திருப்பீங்க என்ன போகுது தெரில என்ன என்ன பிரச்சனை வரப்போகுது தெரிலன்னு இருப்பீங்க சில பேர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில பேருக்கெலாம் இருக்குது அந்த நிலைகள் மாறும் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் வரும் நிறைய பேருக்கு காதலில் தோல்விகள் காதலில் அவமானம் காதல்னால் பெரிய பிரச்சனை வீட்டில் சண்டை சச்சரவு இதனால் ஒரு மன நிம்மதி இல்லை அது வீட்டில் பார்த்திங்கன்னா டோட்டல் ஃபேமிலியே இப்போது கஷ்டத்தில் இருக்கும் சார் பிரச்சனையில் இருக்கும் நான் சொல்கிறத ஒத்துக்க மாட்டேறாங்க அவங்க சொல்கிறது என்னால் ஒத்துக்க முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை எல்லாமே மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அதேமாதிரி திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது வந்து இடம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம் இல்லை கணவன் மனைவி சார்ந்த கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம் இல்லை அடிதடி தகரா இருக்கலாம் இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை மட்டும் யோசிங்க ரொம்ப போட்டு தேவையில்லாமல் நெகட்டிவாக யோசிக்காதீங்க என்ன நடக்கும் அதை மட்டும் யோசித்து அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அந்த அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரம் இந்த காலகட்டத்தில் நிறைய முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே மாதிரி காதல் சம்மந்தமான விஷயங்களை தோல்விகள் இருக்கலாம் ரொம்ப போட்டு க யோசிக்காதீங்க ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்மானமான ஒரு முடிவுக்கு வாங்க அதை பண்ணிங்க அப்படின்னாவே நல்லது ஒரு இடம் விற்க முடியல முயற்சி பண்ணுறீங்க சில நாள் வேண்டாம்னு நினைக்கிறீங்க சில நாள் விற்றலான்னு நினைக்கிறீங்க அந்த குழப்பம் தான் உங்களுக்கு பிரச்சனையே காரணம் திடீர்னு யாராவது வந்து ரேட்டு கேட்கும்போது இல்லை இல்லை இப்போ கொடுக்குற ஐடியாவில் இருப்பீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளால் உங்களால் அந்த இடத்த விற்க முடியாமல் வீடு விற்க முடியாமல் இருக்கும் சில பேர் ஏதாவது வீடு வாங்கலாம் முயற்சி பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து அடுத்தது இப்போ இல்லை வேண்டாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது இல்லை வீடு கட்டலாம் ஆரம்பித்து நடுவில் இப்போ வீடு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக டிஷனை எடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு தடங்கள் வராது அதிகமான முயற்சிகள் பண்ணணும் உங்கள் ராசியிலே ராகு போகிறனால பயங்கர குழப்பம் இருக்க தான் செய்யும் அதில் நீங்கள் முயற்சிகள் பண்ணிங்கன்னா உறுதியாக வெற்றி கிடைக்கும் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது தேவையெல்லாம் போட்டு முக் தே ட்ராவல் பண்ணாதீங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு அதிகமாக மூக்கு நுழைக்காதீங்க அதுவும் முக்கியமாக வயதானவங்க ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க ஐயோ என் பையன் அப்படி இருக்கானே என் பொண்ணு இப்படி இருக்காங்களே அவங்களுக்கு வேலை இல்லையே அவங்களுக்கு குழந்தை இந்த மாதிரி குழப்பத்தெல்லாம் கொஞ்சம் விடுங்க அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது இல்லைன்னு சொல்ல அதை நீங்கள் யோசிக்கிறதுனால எதாவது மாறப்போதா இல்லை கொஞ்சம் இப்போ நீங்கள் தேவையில்லாமல் யோசிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வரும் சாதாரண வயதுல இருக்கீங்க நாற்பது வயசுல இருக்கீங்க நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கீங்க ஒரு வேலையெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்க பிஸ்னஸ் கம்மியாக இருந்து ரொம்ப யோசிக்காதீங்க இருக்க தான் இருக்கும் பிரச்சனை இருக்க செய்யுது செய்து இருந்து வெளியில் வரதுக்கான விஷயங்களை யோசிங்க ஐயோ இப்படி நடந்துச்சே இப்படி நடந்துச்சே நம்ம நாலு பேர் இப்படி பேசிட்டாங்களே நாலு பேர் இப்படி கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி ரொம்ப நெகட்டிவ் அதனால் அதனால உடல்நிலை தான் பாதிக்கும் அதில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போகிறது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்லா மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது தசா புத்தி அப்படின்னு சொல்கிறோம் அந்த தசா புத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசா புத்தியாக இந்த ராகு தசை சனி தசை கேது திசை அதிகமாக இருக்குது இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும் ஆனால் சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கரன் அதே போல் குரு அது மட்டும் இல்லாமல் புதன் இந்த தசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயில்டாக வேணும் நோட்டில் எழுதின மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீடெயில்டான ஜாதகம் நோட்டு வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க நோட்டில் எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணுன்றவங்க கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது என்ன மாதிரி பலனை கொடுக்கும் ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி அதே போல பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் அஷ்டமங்கள பிரசனம் இந்த பிரசன்னங்கள்லாம் பார்த்து பார்க்கும்போது என்ன வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் தேவ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்ட பண்ணுறது எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசனம் முதக்கூட சொல்லித்தரோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து